வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். அம்பேத்கரின் கனவை நிறைவேற்ற புதிய பொறுப்பாளர் நியமனம். பகுஜன் சமாஜ் கட்சி மாநில பொதுச் செயலாளர் கருப்பையா கரூரில் பேட்டியளித்தார். இனி விரிவான செய்திகள். கரூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட தனியார் கூட்டரங்கில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கட்சியின் மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் ராமச்சந்திரன் தலைமையேற்றார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் அன்பழகன், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் மதுரை வீரன், பாராளுமன்ற பொறுப்பாளர் ரவி, மாநில செயலாளர் கருப்பையா, மாநில துணைத் தலைவர் இளமான் சேகர் உள்ளிட்ட மாநில மாவட்ட அளவிலான கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
என்னுடைய பேர் எஸ் கருப்பையா, பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில பொதுச் செயலாளர். எங்களுக்கு அரசியல் அதிகாரம் வேணும், அரசியலில் எத்தனிக்க வேண்டும் என்ற ஒரு லட்சிய நோக்கத்தோடு இங்கு மாவட்ட பொறுப்பாளர் நியமிக்கப்பட்டுள்ளது. மாவட்ட பொறுப்பாளர்கள், தொகுதிவாரி பொறுப்பாளர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் பொறுப்பாளர் என்ற பொறுப்புகளை அறிவிக்கப்பட்டு இந்த மக்கள் இந்த மக்களுக்கு வாழ்வாதாரம், அரசியல், பொருளாதாரம், தரமான கல்வியை மீட்டு தர வேண்டும் என்ற ஒரு லட்சிய நோக்கம் பகுஜன் சமாஜ் சமாஜ் கட்சிக்கு உண்டு. பகுஜன் சமாஜ் கட்சி தமிழ்நாட்டில் உயிர்கொண்டு நடைபெற்று வருவதற்கான அனைத்து வேலை வேலைகளையும் மாநில, மண்டல, மாவட்ட பொறுப்பாளர்கள் தரஞ்சார்ந்து செய்து மிகச் சிறப்பாக செய்து வருகின்றார்கள். இந்த செய்தி தமிழ்நாட்டில் இருக்கின்ற கடைக்கோடியில் இருக்கிற மக்களுக்கும் கொண்டு செல்ல வேண்டும். யானை அம்பேத்கர் என்று கண்ட சின்னம், அம்பேத்கருடைய லட்சியத்தை நிறைவேற்றுவதற்காக, அம்பேத்கர் கண்ட கனவை நனவாக்குவதற்காக எங்கெல்லாம் கூடி இன்றைய பகுஜன் சமாஜ் கட்சியை வழிநடத்துவதற்கு பொறுப்பாளர்கள் கூடியுள்ளோம். அதுக்கு பொறுப்பாளர் நியமித்துள்ளோம். இங்கே கரூர் மாவட்டத்திற்கு அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக ராமச்சந்திரன் அவர்களை மாவட்ட தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளது.
ஜி த்ரீ செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா சம்பத்குமார்.